வேற பாருங்க,
மரத்தையே வெடிச்சது, செடியிலேயே வெடிச்சது ரொம்ப அருமையாக இருக்கும்.
டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.
ஆமாம், பார்க்கறக்கே கண்ணு குளிர்ச்சியாக இருக்குது. இந்த வெயிலுக்கு ஏற்ற பழம் இதுதானே.
ஆமா, அடக்கு மூக்கு கிட்ட கொண்டு
இந்த பந்தல் பாருங்க, எல்லாம் கீழே இறங்கிட்டு வந்துருச்சு, வெயிட் தாங்க முடியாம.
மழை பெய்யுது, காய் அப்புறம் தொங்குதுல்ல, அதனால அவங்களோட சாமி தொட்டலாட்டு தொப்புன்னு வந்துடும்.
காய் வெயிட்டுக்கு ஒண்ணு ஒண்ணும் 10 கிலோ இருக்க மாட்டிருக்குது.
பாரு, கண்ணாடியா இருக்குது பார்த்தீங்களா காய். அதுக்கு இப்படி ஒரு கழுவு கழுவுறக்கு என்ன ஆகுது. ஆனால் இங்கே வேறு பிஞ்சு எத்தனை கொத்து கொத்தாக அப்படியே சீப் சீப்பாக இருக்குது.
பாம்பாட்டம் அதான்
4 நாளைக்கு காய வச்சோம்னா கண்ணாடியாட்டு இருக்கு.
ஆமா, இப்படி வெயில் அடிக்கிறது வந்து சந்தோஷம்னாலுங்க, இன்னொரு பக்கம் வந்து பயமாவும் இருக்குது.
டிசைனு.
ஏன் தகன்ற வயசுக்கு இது மாதிரி தக்காளி பார்த்ததே இல்லை.
இங்க ஒரு ஆப்பிள் மரம் முளைச்சிருக்குது பாத்தீங்களாமா?
ஆப்பிள் மரமா மேலது கீழே வரைக்கும்.
செடி பூரா தக்காளியா தான் இருக்குது. தண்ணி இருக்குதா?
தண்ணியெல்லாம் ஊறுபட்ட தண்ணி இருக்குது. எல்லாத்துக்கும் வணக்கங்க. 2 நாளா ஒரே மழை. இன்னைக்குதான் வந்து மானம் நல்லா வெட்டா போட்டுருக்குது. அதனால வந்து தேங்காயெல்லாம் உடச்சு காய போட்டுறலான்னு மழை மழைன்னு வேலை ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம் நாங்க.
அவ்வளோதான் கைஸ், எல்லாம் எடுத்துட்டு வந்துட்டேன்.
அங்குள்ளதெல்லாம் எடுத்துட்டீங்களாங்க?
எடுத்துட்டு வந்துட்டேன்.
சரி, நான் மழைன்னு வெட்டி போட்டுறேன். ஒரு தட்டை கூட ஆயிடுச்சு, நீங்க எடுத்துட்டு போய் காய போடுங்க.
அதான் கூட காய போட போகிறேன். தேங்காய் வந்துங்க நாங்களும் இந்த ஒரு குடுமி பிச்சு போடுங்க. தண்ணியில் ஒரு கழுவு கழுவி தான் காய வைப்போங்க. ஏன்னா அந்த தண்ணி இனிக்குது இல்லைங்க, அதில் எறும்பு ஏறிக்கி. அப்போ நாம் அந்த எறும்பு என்ன பண்ணி வெயிலுக்கு அப்படியே செத்து போயிடும். அப்படியே பருப்பில் ஒட்டிக்கி நாமளும் அவசரத்தை பார்க்காத அப்படியே அள்ளி கொண்டு ஆட்டிட்டு வந்தோம்னா அது ஒரு மாதிரி அருந்தில் இருக்கு. அதனால கழுவிட்டு காய வச்சோம்னா எண்ணெய் சுத்தமாக இருக்குங்க, பருப்பு நல்லா க்ளீனாக இருக்குது, எறும்பு ஏறாது. பருப்பு சுத்தமாக இருக்கிறதுக்கு தான் கழுவுறது, வேற ஒன்றும் எறும்பு ஏறு. இது வேறு எறும்பு ஏறாது, அப்படியே காய வச்சுக்கலாம். உடச்சிட்டியா ஐஸு?
இப்பதானங்க எடுத்துட்டு போனீங்க.
அது கழுவி காய போட்டு வந்துட்டு ரெண்டாவது ரவுண்டு.
அதுக்குள்ள கழுவிட்டு வந்துட்டீங்களா? அதே நான் ஒரு தேங்காய் உடைச்சிட்டு இருந்தேன்னா தண்ணி தான் வேற, தண்ணி வேற நல்லா டேஸ்டா இருந்துச்சா, அதனால குடிச்சிட்டு இருந்தேன்.
அது தேங்காய் தண்ணி பார்த்தா குடிக்கலான் இருக்கு.
அதான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
சரி சரி,
இருங்க, உங்களுக்கு ஒரு சொம்பு ஊத்தி தரேன்,
வடிச்சு விட்டு குடு.
வடிச்சுக்கலாம். நல்லா தூசியா இருக்கு.
அதான் நல்லா இருக்கு, க்ளீனாக இருக்கு.
தேங்காய் தண்ணி சௌரியத்து குடிக்கிறோம் நம்ம.
எப்பவுமே தேங்காய் உடைக்கிறப்ப இப்படி எல்லாம் சிறுசு எல்லாம் வந்து உட்காந்துட்டு மோந்து மோந்து குடிச்சு போடுங்க.
ம்.
தேங்காய் உடைக்கிறப்ப எப்பவுமே.
நாங்க தேங்காய் உடைக்க போறோம்னே இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு 2 மணி நேரமா தண்ணி குடிக்கல. அப்பதான் தேங்காய் தண்ணி நிறைய குடிக்கலாம்.
இல்லைன்னா ஒரு சொம்பு குடிக்க முடியாதுல்லோ.
ஆமா வாங்கங்க, நீங்களும் இந்த வெயிலுக்கு வந்து சுள்ளுன்னு அடிக்கிற வெயிலுக்கு நல்லா ஜில்லுன்னு தேங்காய் தண்ணி குடிக்கலாம். இன்னொரு சோம்பு குடிக்கிறீங்களாங்க?
ஆ போதும் ஐசு போதும், அதுக்கு தொண்டைக்கு வந்துருச்சு.
சரி.
வடிச்சு வை, பாட்டிலுக்கு ஊற்றி வச்சுக்கலாம்.
அதான் இதுல வடிச்சுக்கலாம்.
ஆ
பாப்பா வந்து அப்புறம் எல்லாம் ஊத்தி உள்ள வச்சா குடிச்சுக்கலாம்.
ஆமாம், தேங்காய் தண்ணி அருமையாக இருக்குது போ.
நம்ம வடிச்சு வச்சுக்கலாம். நிறைய தூசிலாம் உள்ள கிடக்கு.
ஆமாம், குடிக்கிறதுக்கு அப்படியே இந்த வெயிலுக்கு அருமையாக இருக்குது. ஒரு தட்டக்கூடை ஆயிடுச்சு, நான் கூட எடுத்துகிட்டு போய் கழுவுறேன்.
சரிங்க, எடுத்துட்டு போங்க.
சரி, அதில் உடச்சி வை இந்த தட்டக்கூடையில்.
நான் அந்த தடக்குடையில வைக்கிறேன் போங்க.
நான் இதை எடுத்துகிட்டு போகிறேன்.
என்றா வந்து கழுவுறாங்களே அப்படின்னு நினைப்பீங்கங்க. நாங்கள் எப்பவுமே நாங்கள் தேங்காய் ஆட்டும் போது கழுவி தான் ஆட்டுவோம். ஏன்னா நம்ம உடச்சி இப்படி வைக்கிறாங்களா, இதில் வந்து தேங்காய் தண்ணி வந்து கொஞ்சோண்டு ஒட்டிட்டு தான் இருக்கும். அது நல்லா இனிப்பாக இருக்கிறதுக்கு என்ன ஆகும்னா, நம்ம வெயிலில் காயப்படும் போது எறும்பெல்லாம் வந்து உட்காந்துக்கும். அப்புறம் நம்ம 2-3 நாள் காயப்படுவோம் பார்த்தீங்களா, அதில் செத்து போய் அப்படியே பருப்பில் ஓட்டிகிட்டு இருக்கோம். அப்புறம் நம்ம அதை பார்க்காம தோண்டி நம்ம பாட்டுக்கு போய் எண்ணெய் ஆட்டிட்டு வந்துடுவோம். அது என்ன ஆகும்னா ஒரு மாதிரி அருந்தலாகவே இருக்கும். அது நாங்கள் வந்து தலைக்கு தேய்க்கிறதுனா மட்டும் பரவாயில்ல, நாங்கள் சமையலுக்கு அதே தான் யூஸ் பண்ணிக்குவோம். அதனால இந்த அருந்தலா இருக்குமே அப்படிங்கிறதுக்காக முன்கூட்டியே நாங்கள் கழுவி சுத்தமாக கொண்டு போய் போட்டோம்னா இந்த எறும்பெல்லாம் வராது. எந்த அருந்தலும் இல்லாமல் நம்ம வந்து தைரியமாக பயன்படுத்தலாம். அதனாலதான் வந்து முன்னெச்சரிக்கையாக முன்னாடியே கழுவி கழுவி நாங்கள் போய் போட்டுக்குவோம், காய போட்டுக்குவோம். மாட்டிக்கிச்சு.
வாய் பறக்குதா?
ஆமா.
இங்கே பாருங்க, தூசு தண்ணியெல்லாம் நிற்குங்களா, அதுக்கு அப்படியே எறும்பு வந்துடும். அதுக்கு தான் இப்படி சுத்தமாக கழுவி போடுறது. பாரு, கண்ணாடியாக இருக்குது பார்த்தீங்களா கை, அதுக்கு தான் இப்படி ஒரு கழுவு கழுவுறக்கு என்ன ஆகுது.
பாத்தீங்கன்னா இது வந்து வரப்பருப்புங்க. இப்போ உடைச்சு காட்டுற எப்படி உள்ள பருப்பு இருக்குன்னு பாருங்க.
மொட்டாட்டு இருக்கு.
இங்க
ஆஹா, கோழி மொட்டாட்டு இப்படியெல்லாம் வர பொறுப்பு தான்.
எப்படி இருக்கு பாருங்க.
ரெண்டா வெட்டி அப்படியே காய வச்சுக்கோ.
உடைச்சதுல இது ஒன்னே ஒண்ணு மட்டும்தான் வரப்பருப்பு. மத்த காயெல்லாம் பாருங்க, நீங்களே பார்த்துருப்பீங்க.
தண்ணி நிறைய ஆயிடுச்சு.
ஆமா, தண்ணி பாருங்க.
ஆ
2 வாட்டருக்கே நப்பி வைக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் குடிச்சுக்கலாம் அப்பப்ப இந்த வெயிலுக்கு.
அதை அறுத்துடுண்டா.
அப்படியே வச்சு வெட்டு. அப்படியே வச்சு அவ்வளோதான். சும்மா பாரு பருப்பு
ஆஹா, என்ன வாசம் அப்படியே மணக்குது. மோந்து பாருங்க, அப்படியே தேங்காய் எண்ணெய் வாசம்.
வரப்பருப்பு. ஆமாம் ஐஸ், அப்படியே கம்ம கம்மன்னு மணக்க பார்த்தா தண்ணி வற்றி நல்லா காஞ்சிருக்குது. இப்படி பருப்பெல்லாம் தான் நாங்களாம் எடுத்து வச்சு முன்னாடி நிறைய ஆட்டுவோம்.
அவ்வளவுதாங்க.
சரி, இதையும் கொண்டு காய போட்டுடலாம்.
தண்ணி பாருங்க, அரை அண்டா வந்துருச்சு நமக்கு தேங்காய் தண்ணி. எப்படியும் 2-3 வாட்டர் can நப்பி வச்சுக்கலாம். இன்னொருக்கா வந்து வடிகட்டணுங்க. நம்ம உடைக்க உடைக்க காத்துக்கு போய் போய் தூசி உள்ள பட்டுருச்சு. வடிகட்டி நாங்கள் வாட்டர் கேன்ல ஊற்றி வச்சுக்குவோம். வெயிலுக்கு முடையார் நாங்கள் பாட்டுக்கு எடுத்து எடுத்து குடிச்சிக்கலாம். பிள்ளைங்க வந்தாலும் பிள்ளைங்களுக்கு கொடுத்துக்கலாம்.
நல்லா உடச்சி காய வச்சாச்சு.
பருப்பு பார்க்கறதுக்கே அழகா இருக்குது இங்க இருந்து, நல்லா வெள்ளை வெள்ளையேன்னு.
இப்படி வெயில் அடிச்ச ஐஸு 2-3 நாள் அப்படியே ரெண்டே நாள் தொட்டி கழுன்று அப்புறம் பருப்பு பொழந்து ரெண்டா ஒன்றா உடச்சி போட்டோம்னா 4 நாளைக்கு காய வச்சோம்னா கண்ணாடியாட்டு இருக்கு.
ஆமா ஆமா, இப்படி வெயில் அடிக்கிறது வந்து சந்தோஷம்னாலுங்க, இன்னொரு பக்கம் வந்து பயமாவும் இருக்குது. இந்த அளவுக்கு வெயில் அடிச்சா சாயந்தரம் நைட்டுக்கு இது மழை வந்துருமோ அப்படின்னு.
மழை வந்தாலும் வரும், சொல்ல முடியாதும்மா. என்ன புல்
பரவாயில்ல, நைட்டு வந்தாலும் நமக்கு பிரச்சனை இல்லை. காத்தால மழை வராம இருந்தா சரி நமக்கு.
மழை பேரும் புள்ள பேரும் மகாதாவனுக்கா தெரியாது, என்ன நேரம் வருதோ தெரியாது.
ஆமா, அதனாலதாங்க இன்னைக்கு கொஞ்சம் காய் உடைச்சிட்டோம். நேத்தெல்லாம் மட்டை வாங்கி வச்சுட்டு இன்னைக்கு காயெல்லாம் உடைச்சு கொஞ்சம் போட்டிருக்கோம். இன்னும் மட்டை வாங்காம இருக்குது. அது வந்து இன்னும் சரி பார்த்துட்டு நம்ம காஞ்சு எப்படி வெயில் அடிக்குது என்னன்னு நமக்கு தெரியாது இல்லைங்களா? அதனால வெயில பார்த்துட்டு முடிவு பண்ணிக்கலாம்னு கொஞ்சம் காய் போட்டு வச்சுட்டோம். அவ்வளோதாங்க. இது நல்லா வெயிலில் காயட்டும். அதுக்கு முன்னாடி நம்ம தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா எப்பவுமே எல்லா பழமும் நமக்காக பழுத்து தான் காத்துட்டு இருக்கோம். இப்போ ஒரு பழம் வெடிச்சு காத்துட்டு இருக்குது.
அதுதான் நான் போவாரம் பார்த்துட்டே இருக்கிறேன், எப்படா பொறுத்துங்களான்னு. இது வேற வீடியோ எடுக்கிறாங்களா, சரி மக்களுக்கு காட்டலாம் அப்படின்னு ஒருத்தர் விட்டு வச்சிருக்கிறோம்.
ஆமாங்க,
இல்லைன்னா காலையிலேயே உள்ள போயிருக்கு.
போய் என்னன்னு பார்க்கலாம் வாங்க.
பார்க்கலாம் வாங்க, பழம் எப்படி இருக்குது. பப்பாளி பழம் பாரு ஐஸு, பாப்பாவுக்கு பொரிச்சு கொடுத்தா நல்லா சாப்பிடுவா.
ஆமாங்க, அவ நல்லா சாப்பிட்றா. பப்பாளி பழம் அவளுக்கு ரொம்ப பிடிக்குது.
பொரிச்சு வச்சு சாயங்காலம் கொடுக்கலாம்.
இங்க பாருங்க, எங்க வீட்டு முருங்காய் நல்லா இந்த கட்டாப்புக்கு ரெடி ஆயிட்டு இருக்குது. இனி வந்து சாம்பாரா வச்சு தள்ளிடலாம்.
ஊரா ஒரு ஆவு காய் ஆக மாட்டேருக்கு.
ஆமா, எவ்வளவு காய் பிடிச்சிருக்கு பாருங்க.
காய் இல்லாத மாதிரி இருந்து எத்தனை காயின்னு வரும். ஆமா,
அங்க பாருங்க, மரம் பூரா காய் தான்.
வெறும் 2 காய் அரிஞ்சு ஒரு முறமா நம்பி போயிருது.
இலையதான் காண காயாத்தான் இருக்குது. ஆமா, அதுக்கு முன்னாடி வந்து நமக்காக ஒண்ணு வெடிச்சு காத்துட்டு இருக்குல்ல, அதை பாத்திரலாம் வாங்க.
இதுக்குத்தான் நம்ம காவை காத்துட்டே இருக்கிறோம்.
பாருங்க, இங்க பாருங்க என்னன்னு
பூண்டுக்கா வாசனை கம்ம கம்மனு வருது, பழம் வெடிச்சோன்னிக்குமே அப்படியே கம்ம கம்மனு மணக்குது.
மணக்குது அப்படியே.
அப்படியே
உண்மையாவே இந்த மணத்தை வச்சது என்ன பழ மணம் வருதேன்னு அப்புறம் வந்து பார்த்தப்பதான் வெடிச்சதே நாங்களே பார்த்தோம்.
அப்படியே வாருங்க, பாலம் மாட்டம் வடிச்சு கிடக்குது. பெரியாத்து பாலம் மாட்டோம் எத்தனை தூரத்துக்கு.
நல்லாவே பழுத்துருச்சு உள்ள பாருங்க.
சும்மா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அப்படியே இப்படி வெடிச்சுது, மரத்தையே வெடிச்சது, செடியிலேயே வெடிச்சது, ரொம்ப அருமையாக இருக்கும்.
கலரை பாருங்க, டேஸ்ட்டு சூப்பரா இருக்கும்.
ஆமாம், எல்லாம் இலைய வச்சு கட்டி கொண்டாந்து விற்பாங்க. நான் மரத்துலேயே வெடிச்சது அப்படியே எடுத்து சாப்பிட போகிறோம்.
எப்படி இருக்கு பாருங்க.
அடிக்கும் தலைக்கும் சொட்டை இல்லாத நெடுவுலையும் பொழந்துருச்சு நல்லா.
ஒரே மாதிரி வெடிச்சிருக்கு மெயினா. இங்க பாருங்க, மேல இருந்து கீழே வரைக்கும்
கட் பண்ணி
கடைசி வரைக்கும்
ஒரே மாதிரி வெடிச்சிருக்கு.
பார்த்து அப்படியேங்கப்பா பத்தா வளர்த்தி காய்
காட்டு,
இங்க பாருங்க,
பாக்குறக்கே கண்ணு குளிர்ச்சியா இருக்குது. இந்த வெயிலுக்கு ஏற்ற பழம் இதுதாங்க.
ஆமா, மூக்கு கிட்ட கொண்டு வந்தாலும் அந்த மனம் அங்க பாருங்க.
சும்மாவே வீட்டுக்கு மனம் வருது.
இதை காட்டு.
இந்த மனம் யாருக்கு பிடிக்கும்னு நம்ம கமெண்ட் பண்ணுங்க. அந்த
இங்க பாருங்க, வெள்ளரிக்காய் பிஞ்சும் சூப்பரா இருக்கும், பழமும் அருமையா இருக்கு.
பழுத்ததா நல்லா கிட்டத்தட்ட முலாம்பழம் வாசம் தான் வரும்.
இந்த வெயிலுக்கு ஏற்ற பழம் இதுதாங்க பெஸ்ட் முதல்ல.
நான் மோதே வந்து டேஸ்டில் எடுத்துருவேன் இருக்கு. சரி, கொண்டு போய் நாட்டு சக்கரை தொடுத்தீங்களாங்க, செம்ம டேஸ்டா இருக்கும். வாங்க.
வா போலாம்.
வெள்ளை பாவக்காய் இருக்க மாட்டேங்குது, மேலே வர்றாங்களா குஞ்சிட்டு.
அது வந்துருது அப்பப்போ.
ஆமாம்மா,
அதோட பார்க்காவே பழுத்தும் போச்சு.
இந்த பாவக்காய் நல்லா டேஸ்டா இருக்கு குழம்புக்கு.
என்ன ஐசு பூரா தக்காளி பழம் பழுத்தா இப்படி இருக்குது.
ஆமாங்க, பறிக்கணும், எல்லாமே பழுத்துருச்சு.
பழம் எத்த சோட ஆப்பிளாட்டம்.
2 நாளைக்கு முன்னாடி தான் பறிச்சேன். அன்னைக்கு வீடியோல காமிச்சேன், மழை பெஞ்ச அன்னைக்கு எத்தனை 2-3 காய் பறிச்சேன்.
இங்க வாரு தக்காளி செடி வேறையே இல்ல, ஆப்பிள் தொங்குற மாதிரி தொங்குது நடுவுல.
மறுக்கா பாருங்க,
எத்தனை சோடு பெரிய பெருசு பெருசா ஆப்பிள் மாதிரி தொங்குது.
செவ செவையன்னு
எல்லாம் யாராவது தக்காளி செடின்னு நம்புவாங்களா?
போலாம், அதை போய் பார்க்கலாம். இந்த பந்தல் பாருங்க, எல்லாம் கீழே இறங்கிட்டு வந்துருச்சு, வெயிட் தாங்க முடியாம.
மழை பெய்யுது, காய் அப்புறம் தொங்குது இல்ல, அதனால அவங்களோட சாமி தொட்டலாட்டு தொப்புன்னு வந்துரும்.
காய் வெயிட்டுக்கு ஒண்ணு ஒண்ணும் 10 கிலோ இருக்க மாட்டிருக்குது.
இதெல்லாம் விதை முத்து முத்த அருமையான விதையா இருக்கு.
ஆமா, இதுலயே காய் வந்துருச்சு எங்களுக்கு.
அண்ணி வந்துரு, நிறைய வந்துரு.
தம்பட்டா வரையும் வந்துருச்சு.
நீ இப்ப மழை வேற பெஞ்சுதா, அங்கேயும் அதுல காய்ச்சி கிடக்குது நிறையா.
இதுல பிஞ்சு பாருங்க, பிஞ்சு பூவு.
கொத்து கொத்தா வச்சிருக்குது நிறைய.
இங்க வேற பூ இப்படி பூ பிடிச்சாவே காய் நிறைய வந்துடும் அப்படியே. ஆனா இங்க வேற பிஞ்சு எத்தனை கொத்து கொத்தாக அப்படியே சீப் சீப்பா இருக்குது.
பாம்பாட்டம். அதான் பச்சை பாம்பு இருந்தா கூட தெரியாது.
அப்படியே சூப்பரா பொரியல் பண்ண அருமையா இருக்கு.
அதான் அன்னைக்கு இந்த இடத்துலதான் வெள்ளம் போயிட்டு இருந்துச்சு தண்ணி.
பீன்ஸ் ஆட்டம் இருக்கு பொரியல் பண்ணா.
ஆமா, அங்க அந்த தடம் இருக்குது பாருங்க, போன தடம் கீழே.
மழையை ஊத்தி
வெள்ளரி பழம் சாப்பிட்றதுக்கு முன்னாடி இந்த தக்காளி பறிச்சுட்டு போயிடலான்னு சொன்னாங்க எங்க அத்தை. அப்புறம் எலி கிளி வந்து தின்னுட்டு போயிடுச்சுன்னா வீணா போயிடும், அழுகி வேற கீழே விழுந்துரும். அதனால பறிச்சுட்டே போய் சாப்பிட்டுக்கலாம்.
நீங்க என்னமோ ஆயுதம் மட்டும் கையில கொண்டு போயிட்டே இருக்கிறீங்க.
அது கீழே வச்சா எறும்பு ஏறிடும். அப்புறம் பழம் பாரு, சும்மா அப்படியே கடிச்சு அழகா முழுங்கல மண்.
இரைசு வீடியோல காட்டல, ஒரு ஆர்வத்துல ஓடல.
எனக்கு பார்த்தோன்னே எப்படா கை போகுது, நான் பாக்கிறதுக்கு முன்னாடி கை போகுது.
இங்க வாரு இந்த பழம் அப்படியே அப்பா எப்படி வளைச்சுக்கிட்டு அப்படி இந்தள்ளி இந்தள்ளி.
இருங்க, ஒரு சாட்டு காட்டிட்டு வந்துடுறேன். பொறிச்சிட்டியா? சரி காட்டு காட்டு.
என் கை நிக்கலைங்க பழத்தை பார்த்துட்டு. இங்க பாருங்க,
ஒரு ஆப்பிள் சைஸ்ல இப்படி திருப்பு, பின்னாடி திருப்பு. அப்படியே அப்பா எப்படி ரவுண்டா இருக்குது பாரு
பின்னாடி திருப்பு, முன்னாடி திருப்பு.
இத காட்டுங்க, இங்க பாருங்க, இதைய பேரிக்க தக்காளி பாருங்க,
பழம்.
கூட இடையில வை.
கொடியிலேயே அழகா
சொரக்கா தக்காளி
அப்படியே பொறி. அன்னைக்கு உளுந்துச்சுல அதே மாதிரி உழுவிட்டும்.
வந்து ஐயோ கீழே போயிடுச்சு ஒண்ணு.
அப்போ ஒண்ணு கீழே விழுந்துருச்சா?
அதெல்லாம் உழுவு அப்புறம் குத்து குத்தா இருக்குது இல்ல.
எங்கட காணும். இங்க பாருங்க,
இதுல ரெண்டு இருக்கு.
ஏத்தாங்க
அழகா இருக்குங்க பாருங்க.
வரசாமி.
சாமி சரி தாங்க.
பேரிக்காய்.
தக்காளிங்க இங்க பாருங்க.
நான் இதில் இந்த ரெண்டு இருக்குது ஒரு ரைஸ், அதையும் பொறுத்து விட்டுக்க காட்டு. ஆ பொரிசர் கையோட.
எல்லா தக்காளியும் முறி மறந்தாங்க மறந்தாங்க.
ஆ ஆ இது வேணால் பழுக்கிட்டுன்னு பொரிச்சிட்டு வேணும் கொஞ்சம். இந்த இதெல்லாம் செவக்கட்டணும் கொஞ்சம். ஏன் மரத்துலேயே பழம் கனி வரைக்கும் ரசம் நல்லா வரும்.
ம் ம்.
ம்
இங்க ஒரு ஆப்பிள் மரம் முளைச்சிருக்குது பாத்தீங்களாமா?
ஆப்பிள் மரமா மேலே கீழே வரைக்கும்.
செடி பூரா தக்காளியா தான் இருக்குது, பெரிய பெரிய தக்காளியா.
ஆ சும்மா இந்த விதையெல்லாம் பத்திரமா.
ஆல்ரெடி என்னமோ கடிச்சு வச்சிருக்குது இங்க பாருங்க.
ம்.
அதெல்லாம் சும்மா இருக்கும். இலை கிளி எதோ வாரதுக்கு அடிச்சிருக்கு. இப்போ பெருக்கான
சரி போட அப்படியே முளைச்சிக்கிட்டு அப்படியே.
அதான் அதான்
ஆ உள்ளே ஓடும்.
எத்தனை முளை போட்டு வச்சிருக்கிற கீழே?
ஆமாம், அதுவும் தின்னது போவா.
அதெல்லாம் அப்புறம் கடிச்சிருக்குது, அழுவி இருக்குது, கனிஞ்சு அப்படியே பழுத்து இதாயிருது.
அணில் கிணில் குருவி எல்லாம் திங்கிறது. ஆ பழத்தை பார்த்து நாம ஆசைப்படுறோம், அதுக்குன்னு ஒரு ஆசை இருக்காதா?
ம் ம். நான் தள்ளிக்கிறேன். எங்க போறதுக்கே வழியில எல்லா பக்கம் செடியா இருக்குது.
சரி,
இடைஞ்சல் பண்ணாதீங்க, எல்லாம் ஓரமா இருக்கும்.
நீங்க ஓரமா இருங்க, செடி தான் முக்கியம்.
இந்த செடி இன்னும் கொஞ்சம் வளர்த்து கட்டி விட பழம் மலர்ந்து போய் மறுபடியும் தொங்கிட்டு வருது.
செடி
இங்க பாருங்க, இந்த ஒரு காய் பாருங்க.
1/4 கிலோ வரும் மாட்டிருக்குது, 200 கிராம் வரும்.
சத்தியமா தக்காளியும் சத்தியம் பண்ணி சொன்னா கூட நம்ப மாட்டாங்க.
எப்படி இருக்குது பாரு.
இது எந்த ஊர்ல சொன்னா தக்காளி நம்புவாங்க?
ஆ சும்மா அப்படியே சௌரியத்துக்கு போய் போய் புடச்சு கிடக்குது அப்படியே.
மொழி தெரியாத ஊர்ல போய் சொல்லிக்கலாம்.
இது என்னம்மா அது? இது என்னது?
இது வேற அப்படியே சும்மா அப்படியே சுற்றி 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 ஒரு 10 காய் அப்படியே ஒட்ட வச்ச மாதிரி இருக்குது.
அவ பொறிக்கிறதெல்லாம் அப்படித்தான் இருக்குது.
நல்லா இந்த காயை அப்படித்தே
இது நல்லா சேப்பா வந்துருக்குது பாருங்க.
ஒரே காயை சேப்பா
இது சேப்பா வந்துடும்.
இது குருட்டா முறுக்கா வந்துருச்சு. இங்க ரெண்டு இருக்கு. அதெல்லாம் இது பொறிச்சுட்டா இருக்கட்டுமா?
இருக்கட்டும், அப்புறம் நம்ம எல்லாம் ஒட்டுக்கா உனக்கு போறோமா?
எல்லாம் கொண்டையும். அப்புறம் என்ன பண்ணுறோம்? இன்னும் அங்கே வேற மரம் கிடக்குது,
இந்த இங்க ரெண்டு இருக்கு. இந்த இதுல ஒண்ணு எலி கடிச்சிருக்குது.
இது இதாயிருச்சு.
அதையும் இதோட ஓடு.
எலிக்கு போட்டுடலாம்.
போட்டுருங்க போட்டுருங்க.
இங்கே ஓடு ஐசந்த நேர்.
மறுக்கா வரும், வந்துச்சுன்னா சாப்பிட்டுக்கிட்டு.
ஆ ஆ
ம் ம். எலி வளர்த்துறதா?
அதெல்லாம் மழை பெஞ்சா மறுபடியும் முளைச்சி வந்துடலாம்.
கத்திரிக்காயும் நிறைய இருக்க மாட்டேங்குது, கருப்பு கத்திரி.
ஆமாம், ஆப்பிள் கத்திரியும் நிறைய இருக்குங்க பாருங்க.
இந்த சொரக்காய் தக்காளி மேலே போய் பிஞ்சு வைக்குதா, இது வேற.
அன்னைக்கு காமிச்சோம்ல. இங்க பாருங்க.
இங்க பாருங்க எத்த சோடு.
கத்திரிக்காய் சுட்டு கரைக்கிறதுக்காக விட்டுட்டோம், அதையே பொறிக்கலை.
ஆ அப்படியே 2 காய் சுட்டா போதும், எல்லாம் ஆளுக்கு ஊற்றிக்கலாம்.
ஆமாம், ஒரு கரண்டி.
சொரக்கா தக்காளி ஆமா இங்க வந்துருச்சு, மேல இருக்குது பாருங்க.
எத்தத்த சோடு சொரக்காய் தக்காளி மேலே வேறு குத்து குத்து என்ன இன்னும் இது பிடிச்சால கட்டி விடு சாமி.
மேலே நிறைய வச்சிருக்கு.
இன்னும் காய்க்கி இன்னும் ஒரு எட்டுக்கு முறையார காய்க்கி போகுது.
ம் ம் ம்.
இங்க பாருங்க.
சரி போங்க, சும்மா சும்மா வந்துட்டு போனதுக்கு.
என் கார்த்தி விட வளர்த்தியா இருக்குது செடி.
ஆமா,
தக்காளி செடி ஐஸ் தான் என்ற வளர்த்திக்கு வளர்த்தினப்ப கார்த்தியை விட வளர்த்தியா இருக்குது.
அது வளர்ந்துட்டே போகுது.
நமக்கு மேல போயிட்டு இருக்குதா செடி?
என் பையன் தான் எல்லா இடத்து விட வளர்த்தின்னு பார்த்தா தக்காளி செடி உன்னை மிஞ்சிட்டு மேலே போகுது.
அதுதான்
நான் இது ஒரு 10 தக்காளி ஒட்ட வச்ச மாதிரியே இருக்குது.
டிசைனு.
என் தகன்ற வயசுக்கே நான் இது மாதிரி தக்காளி பார்த்ததே இல்லை. இது வேணால் ஒரே தக்காளியை வந்துருச்சு. இது வேணால் நினச்ச பக்கம் போடச்சு.
இல்ல இப்ப நம்ம கொண்டு போய் அசாதா நம்ம மளிகை கடையில கொண்டு இதை வச்சுட்டு வந்துட்டோம்னு வச்சுக்கோங்க, முழிப்பாங்க எடுத்து பார்த்துட்டு
ஆ ஐயோ என்னடா வித்தியாசமாக என்னமோ கொண்டாந்து வச்சிருக்கிறாங்க அப்படின்னு.
என்னன்னே தெரியலையே, என்னவா இருக்கு,
இதெல்லாம் கூட சரி ஒரே வளமாக இருக்குது, அதான் புதுசாக வந்திருக்குன்னு நினைப்பாங்க. இதை பார்த்து இது என்ன இது சுற்றி சுற்றி பழம் புடச்சி கிடக்குதுப்பாங்க. இந்த ஒரு உடம், அந்த ஒரு உடம், இந்த ஒரு உடம்.
என் கையை விட பெருசா இருக்க மாட்டேங்குது களம், எவ்வளோ பெருசு இருக்கு.
காக்கு 200க்கு மேலே தான் வரும், காக்கிலாவே வரும் மாட்டிருக்குது.
ம் ம்.
செல்லக்குட்டிங்க வாங்க, ஓடி ஓடி ஓடி.
வாடி தங்க சாப்பிடலாம்.
தங்க பிள்ளைக்கு வெள்ளரி பழம் அவளுக்கு ஒரு பீஸ் அப்படியே எடுத்து வச்சு ரைஸு பாப்பா.
வெள்ளரி பழம் இங்க பாரு, பாரு தங்கம்.
அப்படியே பொழந்துட்டு வருதுடி அழகா. அங்க பாரு,
என்னது?
கையில தொட்டானே அப்படியே வரும்.
என்னப்பா? மாங்காய்.
மாங்காய் இல்லடி.
வெள்ளரிக்காய், வெள்ளரி பழம். சரி சரி. ஓ
சரி, இப்ப மாங்காயே வச்சுக்கோ.
ஆத்தா மாடி வந்து கொடியா செல்லம் அச்சுக்குட்டி.
குடு வயசு.
ஏய் அம்மா பழம் கொடுத்துட்டே பாத்தியா அம்மா.
ஆ தருவாங்க தருவாங்க. அதான் வேணுமா?
காட்டு, அம்மா வைக்கிறேன்.
ஏய் சூப்பரா இருக்குதா?
நல்லா இருக்குதா?
ஏய் தலை போட்டு ஆட்டுது.
நல்லா இருக்குதா? நல்லா இருக்கு சொல்லிடு.
அப்பான்னு சொல்லிடு.
அவன் பிஸியா இருக்கிறான்.
ஆமா, இப்ப அவளுமே சூப்பரா சாப்பிட்றாங்க. இப்பதான் தயிர் சோறு சாப்பிட்டா, அதனால கொஞ்சமா சாப்பிட்றேன். இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு கொடுத்தோம்னா நல்லா தான் சாப்பிடுவா. பா, இந்த சுள்ளுன்னு அடிக்கிற வெயிலுக்கு இப்படி ஒரு பழத்தை இருந்து இயற்கை முறையில பறிச்சு சாப்பிட்டா அதோட சுவையே தனி. அதை நான் சுவைக்க போறேன்.
அடாடா, நாட்டு சக்கரைக்கு வெள்ளரி பழத்துக்கு ஆஹா சூப்பரா இருக்கும்.
அப்படியே குளு குளுன்னு இறங்குது. நல்லாவே பழுத்து இனிப்பா இருக்குங்க. இருந்தாலும் நம்ம நாட்டு சர்க்கரையோட சாப்பிடும்போது அப்படியே அப்படியே வாய்க்குள்ளேயே அப்படியே வந்து அந்த சுவையை என்னால சொல்ல முடியல.
மரத்துலயே வெடிச்சு போச்சு.
சாப்பிட்ற இதுல எனக்கு சொல்ல வரல.
சரி வாங்க, உங்களை மறந்துட்டுட்டாங்க அப்படியே ரெண்டு பேரும்.
வாங்குங்க, பழம் நல்லா பெருசாவே இருக்கு. எல்லாருக்குமே பங்கு போடலாம், வாங்க சாப்பிடலாம்.
நல்லா இருக்குது போ.
என்னதான் ஆப்பிள் ஆரஞ்சுன்னு அத்தான காசு போட்டு நம்ம வாங்கி கொடுத்தாலுங்க, நம்ம ஊர் நாட்டு பழத்துக்கு உள்ள சத்துக்கு ஈடு என்ன வருமான்னு தெரியல. மெயினா வந்து பாத்தீங்கன்னா அந்தந்த சீசனுக்கு வந்து விற்கிற பழங்களா பார்த்து தாங்க வாங்கி கொடுக்கணும்.
ஆ
அது இந்த மாதிரி வெள்ளரி பழம்லாம் இந்த வெயில் காலத்துக்கெல்லாம் எங்க கிடைச்சாலும் விட்டுறாதீங்க. அதுவும் நல்லா மெயினா வெடிச்ச பழமா இருந்துச்சுன்னா கண்டிப்பா போய் இறங்கி போய் வாங்கிட்டு வந்துருங்க. பிள்ளைங்களுக்கு ரொம்ப சத்து நம்ம ஊர் நாட்டு பழம் இதெல்லாம் கிடைக்கும் போது நம்ம வாங்கி சாப்பிட்டுக்குவோம்.
ஆமா, இது கொய்யாப்பழம் இதெல்லாமே.
அது வெடிச்சு இலையெல்லாம்
அதுவும் ஆப்பிள் ஆரஞ்சு அளவுக்குலாம் விலையா இருக்காது, இது கம்மியா தான் இருக்கும். அதை வந்து கிடைக்கும் போது வாங்கி சாப்பிட்டுக்கணும் நம்ம.
அது வெடிச்சு வலை இலைய வச்சு கட்டி கொண்டு வந்து கொடுப்பாங்க. அப்படியே அழகா வீட்டுக்கு வாங்கிட்டு வந்துருங்க குழந்தைங்களுக்கு.
ஊருக்குள்ளெல்லாம் கொண்டு வருவாங்க வண்டியிலலாம். சத்தம் கேட்டுச்சுன்னா உடனே போய் ஓடி போய் நிக்க சொல்லி வாங்கிக்கோங்க.
இடம் இருந்தா நீங்களும் போடுங்க.
இடம் இருந்தா போடுங்க.
இடம் இருந்தா
இந்த மாதிரி நம்ம போட்டு நம்ம இயற்கையா சாப்பிட்றது இன்னுமே சத்து தான் நமக்கு.
ஆமா.
வாங்கி திங்கிறத விட இப்படி நம்ம வீட்டுல போட்டு திங்க சந்தோஷம்தான். அப்புறம் என்ன பண்ணுறது, இல்லாத வெளியினாலும் வாங்கி சாப்பிடுங்க வெயில் காலத்துக்கு.
அவ்வளோதாங்க, மானை வேற கருக்கிட்டு இருக்குது. இன்னும் மாலை வேலை இருக்குது, போய் பார்க்கணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிருங்க. அப்புறம் இந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்குங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணிருங்க. அப்புறம் இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன், இந்த வீடியோல இருந்து ஒரு 5 கமெண்ட்ஸை தேர்ந்தெடுத்து அடுத்த வீடியோ நாங்கள் போடுறோம் இல்லைங்களா, அதில் வந்து நாங்கள் இடையில அந்த 5 கமெண்ட்ஸை பற்றி படித்து சொல்லுவோம். அதே மாதிரி அடுத்த வீடியோவில் அந்த வீடியோவில் நீங்கள் கமெண்ட் பண்ணுறதை அடுத்த வீடியோ அப்படியே அடுத்தடுத்த வீடியோவில் ஒரு 5 5 கமெண்ட்ஸை வந்து நாங்கள் படித்து சொல்லலான் இருக்கோம். அதனால மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அதில் உங்களோட கமெண்ட்ஸ் கூட வரலாம். பாய்.
பாய்.